ஓம் கங்கணபதியே நமோ நமக. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது மூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சாவா தமக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடலும் பாடலோடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஓம் முருகா போற்றி போற்றி. தத்தி தத்தி சட்டப்பட்டு சத்த படுமை கடலாலே சர்ப்பத்தத்தில் பட்டு கெட்டு தட்டு படும் அப்பிறையாலே சித்தத்துக்கு பித்து உற்று உச்ச சித்திர கொடி உற்று அழியாதே செப்பக் கொற்றம் சிற்பம் பத்தி செச்சை தொடையை தரவேணும் கொத்து திக்கு பத்துள் புக்கு குத்தி கிரியை பொறும் வேளா கொச்சை பொச்சை பொற்பில் பச்சை கொச்சை குரவிக்கு இனியோனே சுத்த பத்த அத்தர்க்கு சித்த துக்கத்தை அழித்திடும் வீரா சொர்க்கத்துக்கு ஒப்ப உற்ற கட்சி சொர்க்கப்பதியில் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது வந்து அகத்துறையில நாயகன் நாயகி பாவத்தில் பாவகத்தில் அந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு. அதாவது அலைகள், கடல், சந்திரன் முதலியவை தலைவனின் பிரிவு துயரை ஏற்படுத்தும் அந்த அதை சொல்ற மாதிரி அந்த வந்து கவிதைகள்ல சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பாடலில் சிறப்பு யாதெனில் கேட்டு சொன்னா ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறாவது அடிகள் மட்டும் பின்வருமாறு வைத்து பாடினாலும் சிறப்பான பொருளை சுருக்கமாக பெறப்படும். சுத்தப்படுமை கடலாலே தட்டுப்படும பிறையாலே சித்திர குடியிற் அழியாதே செச்சை தொடையை தரவேணும் குத்திக்கிரியை பொறும்வேளா கொச்சை குரவி கினியோனே துக்கத்தை துக்கத்தை ஒழித்திடும் வீரா சொர்க்கப்பதியிற் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கத்தை பார்ப்போமா? தத்தி தத்தி சட்டப்பட்டு சத்தப்படுமை கடலாலே, அதாவது அலைகள் தாவி தாவி சென்று ஓர் ஒழுங்கு முறையில் ஒளி செய்கின்ற கரிய நிற கடலாலும் சற்ப சர்ப்பத்தில் பட்டு கெட்டு தட்டுப்படும் அப்பிறையாலே, கிரகணத்தின் போது ராகேது எனப்படும் பாம்பால் பிடிப்படும் என்னும் ஆபத்தில் அகப்பட்டு கெடுதல் உற்று தடைப்படுகின்ற அந்த சந்திரனாலும் சித்தத்துக்கு பித்து உற்று உச்ச சித்திர கொடி உற்று அழியாதே, மனத்தில் மோக வெறி கொண்டு அதன் அதிகமாக நிலையை அந்த அழகிய கொடி போன்ற பின் அடைந்து அழிந்து போகாமல் செப்ப கொற்றம் சிற்பம் பத்தி செச்சை தொடையை தரவேணும். உனது செவ்வையானதும் வீரத்துக்கு அறிகுறியானதும் தொழில் திறம் காட்டுவதும் வரிசையாக அமைந்துள்ளதுமான வெற்றி மாலையை தந்தருள வேணும்.
ஓம் கங்கணபதியே நமோ நமக. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது மூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சாவா தமக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடலும் பாடலோடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஓம் முருகா போற்றி போற்றி. தத்தி தத்தி சட்டப்பட்டு சத்த படுமை கடலாலே சர்ப்பத்தத்தில் பட்டு கெட்டு தட்டு படும் அப்பிரையாலே சித்தத்துக்கு பித்து உற்று உச்ச சித்திர கொடி உற்று அழியாதே செப்ப கொற்றம் சிற்பம் பத்தி செச்சை தொடையை தரவேணும் கொத்து திக்கு பத்துள் புக்கு குத்தி கிரியை பொறும் வேளா கொச்சை பொச்சை பொற்பில் பச்சை கொச்சை குரவிக்கு இனியோனே சுத்த பத்த அத்தற்கு சித்த துக்கத்தை அழித்திடும் வீரா சொர்க்கத்துக்கு ஒப்ப உற்ற கட்சி சொர்க்கப்பதியில் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது வந்து அகத்துறையில நாயகன் நாயகி பாவத்தில் பாவகத்தில் அந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு. அதாவது அலைகள், கடல், சந்திரன் முதலியவை தலைவனின் பிரிவு துயரை ஏற்படுத்தும் அந்த அதை சொல்ற மாதிரி அந்த வந்து கவிதைகள்ல சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பாடலில் சிறப்பு யாதெனில் கேட்டு சொன்னா ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறாவது அடிகள் மட்டும் பின்வருமாறு வைத்து பாடினாலும் சிறப்பான பொருளை சுருக்கமாக பெறப்படும். சுத்தப்படுமை கடலாலே தட்டுப்படும பிறையாலே சித்திர குடியிற் அழியாதே செச்சை தொடையை தரவேணும் குத்திக்கிரியை பொறும்வேளா கொச்சை குரவி கினியோனே துக்கத்தை துக்கத்தை ஒழித்திடும் வீரா சொர்க்கப்பதியிற் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கத்தை பார்ப்போமா? தத்தி தத்தி சட்டப்பட்டு சத்தப்படுமை கடலாலே, அதாவது அலைகள் தாவி தாவி சென்று ஓர் ஒழுங்கு முறையில் ஒளி செய்கின்ற கரிய நிற கடலாலும் சர்ப்ப சர்ப்பத்தில் பட்டு கெட்டு தட்டுப்படும் அப்பிறையாலே கிரகணத்தின் போது ராகு எனப்படும் பாம்பால் பிடிப்படும் என்னும் ஆபத்தில் அகப்பட்டு கெடுதல் உற்று தடைப்படுகின்ற அந்த சந்திரனாலும் சித்தத்துக்கு பித்து உற்று உச்ச சித்திர கொடி உற்று அழியாதே மனத்தில் மோக வெறி கொண்டு அதன் அதிகமாக நிலையை அந்த அழகிய கொடி போன்ற பின் அடைந்து அழிந்து போகாமல் செப்ப கொற்றம் சிற்பம் பத்தி செச்சை தொடையை தரவேணும். உனது செவ்வையானதும் வீரத்துக்கு அறிகுறியானதும் தொழில் திறம் காட்டுவதும் வரிசையாக அமைந்துள்ளதுமான வெற்றி மாலையை தந்தருள வேணும்.
துக்கித்து கைத்து சுழலாதே, தே வேதனையுற்று இளைத்து மனம் சுழன்று சஞ்சலப்படாமல் சுத்த சித்தத்து பத்தி பத்தர்க்கு ஒத்து பரிசுத்த மனதுடன் பக்தி பூண்ட பக்தர்களுக்கு இணையாக சற்று அர்ச்சிக்கப் பெறுவோனே, சிறிதளவேனும் உன்னை பூஜிக்கும் பாக்கியத்தை பெறுவேனோ. திக்கு திக்கற்று பை தத்து அத்திக்கு செல், அதாவது எந்த திக்கிலும் உதவியின்றி தனிப்பட்டு கடைசியில் பச்சை நிற அலைகள் மோதும் கடலுக்குள்ளே போய் சேர்ந்து பத்திர கொக்கை பொறுமேலா இலைகளோடு கூடிய மாமரமாக மாறிய சூரனுடன் போர் செய்த வேலனே. செப்ப சொற்க செற்ப சொற்கத்து செம்பொன் தன் தத்தைக்கு செப்ப சொற்கத்து செம்பொன் தத்தைக்கு செம்மையான விண்ணுலகில் உள்ள செம்பொன் போன்ற கிளியாகிய தேவயானையை செச்சை கொத்து ஒப்பித்து அணிவோனே, வெற்றி மலர் கொத்தால் அலங்கரித்து மாலை சூட்டுபவனே. கக்கு அக்கை தக்க அக்கற்கு அக்கு அக்கை, அதாவது பிரம்மன் முதலியோர் சரீரத்தினின்றும் சுழன்ற எலும்பை தகுந்தபடி தமது அங்கா அங்கங்களுக்கு ஆபரணமாக ஆக்கி அக்னியை கண்கத்த அத்தர்க்கு பெரியோனே, கண்ணிலே வைத்த தலைவர் சிவபெருமானுக்கு குருவான பெரியவனே. கற்றை பொற்ற அதாவது கற்றை பொற்றெத்த பெற்ற கற்றை பொற்றெத்த பெற்ற திரளான துதிப்பாடல்களால் ஏத்தப்பெற்ற பொற்சிற்ப கச்சிக்குள் சொக்க பெருமாளே. அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த கண் கச்சியாகிய காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் அழகிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். கற்றை பொற்றெத்த பெற்ற பொற் சிற்ப கச்சிக்குள் சொக்க பெருமாளே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பணிதஸ்தி மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்தே. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. பூராக பெருமாளே துணை, ஸ்ரீ பூராக பெருமாளே துணை, ஸ்ரீ பூராக பெருமாளே துணை. மாம் ஏகம் சரணம் ரஜ, மாமேகம் சரணம் ரஜ, மாமேகம் சரணம் ரஜ.